உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது நிருபர் ஒரு கேள்வி ஒன்றத்தை எழுப்புறாங்க. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் மீது தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவங்க வசதியாக வாழ்கிறாங்க, அவங்க உடுத்தக்கூடிய ஆடைகள்லேருந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருந்து எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாகுதே, அது எதனால் அப்படின்னு. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள், தமிழ் தேசியம் பேசுபவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுடைய கண்களுக்கு தவறாக தான் தெரியும். குறிப்பாக என்னோட தங்கை காளியம்மாள் கூட ஒரு காருக்கு அருகில் நின்று ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்தாங்க. அந்த படம் பட்ட பாடு இருக்குதே, தாங்க முடியல, பல பேரோட தூக்கத்தை தொலைத்து விட்டது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக ஒன்று சொன்னாங்க, அதை நம்ம வாயால் சொல்ல முடியாது, நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ஏண்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாய் எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
இந்த காணொலியை பார்த்த அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் யார் அந்த பிச்சைக்காரர்கள் என்று. அவர்களை பற்றியும் எதனால் அந்த கேள்வி கேட்கப்படுது என்பதை பற்றியும் தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தமிழ் தேசியத்தின் மீது எப்போதுமே அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழ் தேசியம் போராடுவது போல போராடும், ஆனால் பணம் நிறையா வாங்கி கொள்ளும், அதன் மூலியமாக பொருட்கள் நிறையா வாங்கி கொள்ளும், ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் அவர்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபடாமல் இந்த மாதிரி போராட்ட அரசியலில் ஈடுபட்டு நிறைய பணங்களை வசூல் செய்யக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐயா பெரியார் அவர்கள் பல ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் ஈடுபடாமல் போராட்டகள அரசியலில் ஈடுபட்டதற்கான காரணம் என்ன? அப்போ இதே போல தான் போராடுவது போல போராடி மக்களிடத்துல பணத்தை பெற்று பல நிறுவன ஊழியர்களிடம் பணத்தை பெற்று சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் ஐயா பெரியார் அவர்கள் போராடினாரா என்று கேட்டால், திராவிட திருவாளர்களுக்கு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மீசையும் அப்படியே விரைச்சிக்கிட்டு வந்துடும். எப்படி சொல்ல போச்சு, பெரியாரை எது எதிர்த்துட்டா அப்போ இவன் வந்து சங்கியாக தான் இருக்கணும், இல்லை அப்படின்னா திராவிடத்திற்கு எதிரானவனாக இருப்பான், இப்போ புதுசாக ஒன்று நீல சங்கின்னு வேற கொண்டு வந்துட்டானுங்க, இல்லை தமிழ் தேசியம் பேசுபவனாக இருப்பான், இந்த மாதிரி பல கட்டுக்கதைகளை கட்டுவதற்கு தொடங்கி விடுவாங்க. முதல்ல இவர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்ன, தமிழ் தேசியம் பேசுபவர்கள் இப்படி இருக்கலாமான்னு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படி இருக்கலாமா, தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்படி இருக்கலாமா, கோயிலுக்குள்ளே நுழையாத, நீ வந்து ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன், உன்னை வந்து எனக்கு சரிக்கு சமமாக உன்னை நான் எப்படி பார்க்கறது, நீ நல்ல ஆடை உடுத்தலாமா, நல்ல உணவு உண்ணலாமா, நீ எப்படி கார் வாங்க போச்சு, நீ எப்படி இந்த சாலையில் நடக்க போச்சு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான தீண்டாமையும் சாதிய அடக்குமுறைகளும் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றளவும் பல ஊர்களில் பல குக்கிராமங்களில் பெரும் நகரங்களில் இருப்பதை கூட நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியுது. அதே போல தான் இன்றைக்கி தமிழ் தேசியம் பேசுபவர்கள் மீது இந்த திராவிட திருவாளர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் எப்படி கார் வந்துச்சு, அவர்களுக்கு எப்படி வாகனம் வந்துச்சு, அவர்களுக்கு எப்படி வீடு வந்துச்சு, அவர்கள் எப்படி இந்த மாதிரி நல்ல நல்ல உடைகளை உடுத்த போச்சு அப்படிங்கிறதும் ஒரு விதமான தீண்டாமையும் அடக்குமுறையும் தான். தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த காணொலியில் பதிவு செய்கிற மாதிரி ரொம்ப ஏழ்மையான நிலையில் ரொம்ப அழு அழுக்கான ஆடைகளை உடுத்தி கொண்டு உண்ண உணவு இல்லாமல், வாழ வழி இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், கஞ்சிக்கே வழி இல்லாமல் திண்டாடி கொண்டு இருப்பவர்கள் தான் தமிழ் தேசியம் பேசணும். ஏன்னா ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ரொம்ப வறுமையில் ஏழ்மையில் இருந்தாங்க, மொழிக்காக போராடினாங்க, இனத்துக்காக போராடினாங்க, உரிமைக்காக போராடினார்கள். அவருடைய போராட்டம்ங்கிறது பெரிய அளவில் பேசப்படவில்லை. காரணம் என்னென்னா, திராவிடம் இங்கே வந்து பெரிய பூதமாக வளர்ந்து நிற்குது, பெரிய பொருளாதார வலிமையோடு நிற்கிறது. இவர்களுடைய போராட்டத்தை எல்லாம் விளம்பர ரீதியாக அவர்கள் வென்று விடுறாங்க. இவருடைய அடக்குமுறை, அவர்களுடைய அதிகாரம் எல்லாம் இவருடைய உண்மையான போராட்டத்தை வந்து மறைக்குது, அதுக்கு தடு தடையாக நிற்குது. அப்படி எண்ணற்ற துரோகங்களை செய்து தான் தமிழ் தேசியத்தை ஒரு கட்டத்தில் அவர்கள் வந்து வீழ்த்தி வைத்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதை வந்து வீழ்த்த முடியல. ஏன்னா இந்த சமூக ஊடகத்தோட பெரிய வளர்ச்சி என்பது நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசியத்திற்கு ஒரு பெரிய உதவியாக இன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு வந்து திராவிடர்கள் வந்து தன்னோட அதிகார வலிமையின் மூலியமாக தமிழ் தேசியம் எடுக்கக்கூடிய போராட்டத்தையும் அந்த வரலாற்று உண்மைகளையும் பத்திரிகையில் வரவிடாமல், செய்திகளில் வரவிடாமல், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க விடாமல் நிறைய தடை கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கு நிறைய அச்சுறுத்தல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இவர்களுடைய எல்லா விதமான தடைகளையும் தாண்டி சமூக வலைதளத்தின் மூலியமாக நேரடியாக மக்களுடைய கண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில், அவருடைய காதுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் தமிழ் தேசியத்துடைய கருத்து என்பது இன்னைக்கு உலகளவில் பேசப்படக்கூடிய விடயமாக மாறி இருக்குது. மாநில உரிமைகளை திராவிட இயக்கம் அடமானம் வைத்தது, அதை இதுவரை மீட்டு கொடுக்கலங்கிறது உண்மைதானே. இத்தனை ஆண்டுகள் அரை அரை நூற்றாண்டு கால ஆட்சியில் திராவிட இயக்கம் இழந்ததை ஒன்றை பெற்றுவிட்டது என்கிறத ஒன்றையாவது இவர்களால் கோடிட்டு காட்ட முடியுமானா முடியாது. அப்போ தமிழ் தேசியம் இதை மீட்டு எடுக்கணும்னு சொல்லி பேசுவது, அதற்கு அவர்கள் வைக்கக்கூடிய தீர்வு என்பதும் அவர்கள் போராட்ட வழி என்பதும் சரியானதாக இருக்கிறது. கூட்டணி விட்டு வெளியில வான்னு இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறது காங்கிரஸை விட்டு, நீங்கள் காவிரியில் நீர் கொடுக்கலன்னு. ஆனால் திராவிடம் என்ன பண்ணுது, அவர்களுடைய கூட்டணி வைத்துக்கொண்டு நாங்கள் தமிழ்நாட்டில் நல்லாட்சி கொடுக்குறோம்னு சொல்லுது. அப்போ இந்த திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்குமான வித்தியாசம் என்னங்கிறத இன்னைக்கு அரசியல் கருத்தின் மூலியமா இன்னைக்கு மக்கள் உணர்றாங்க. இப்படி எண்ணற்ற விடயங்களை சொல்லிட்டு போகலாம். ஒரே விடயம் தான், நாம் தமிழர் கட்சி இயங்குவது கிரவுட் ஃபண்டிங் மூலியமா, அதாவது திரள் நிதி திட்டத்தின் மூலியமாக தான் இயங்குவது என்பது வெளிப்படையாக அறிந்த ஒரு உண்மைதான். எத்தனையோ கட்சியின் மீது எத்தனையோ சோதனைகள் விடப்படுது, அந்த பணம் எப்படி வந்துச்சு என்பது. ஆனால் யாராலையுமே அதில் வந்து தவறு செய்யாமல் அவர்கள் இருந்திருக்காங்க என்கிற உண்மையை நிரூபிக்க முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும், அதாவது ரெண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மறுபடியும் சட்டமன்ற தேர்தல், இப்போ நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இப்படி எத்தனையோ தேர்தலில் சந்தித்து இருந்தும் கூட ஒரு முறை கூட அதில் தவறான முறையில் பணம் வந்தது, அந்த பணத்தை வைத்து தான் தேர்தல் சந்தித்தோம் என்பது கிடையாது. இப்போ தேர்தல் முடிந்து ஒரு முப்பது நாட்கள் ஆயிடுச்சு. இந்த முப்பது நாளில் கூட நாம் தமிழர் கட்சி தேர்தல் செலவுகள் போக எத்தனையோ கடன்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகிகளும் எப்படி இந்த கடன்களை வந்து அடைக்கலாம் சொல்லி இன்னும் திட்டம் தீட்டிக் கொண்டு தான் இருக்கிறோம். அதற்கான தகவல்களை வந்து தலைமைக்கு அனுப்புறதும், தலைமை அதிலிருந்து இதை சரி செய்வதற்கான பலவிதமான திட்டங்களை கொடுப்பதும், அதற்கு சில உதவிகளை செய்வது, இப்படித்தான் போயிட்டு இருக்குதே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ் தேசியம் அப்படியே ஆஹோ ஓஹோ இந்த மாதிரிலாம் வாழலை. ஆரம்பத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கிறிஸ்தவ கைக்கூலி, அதுக்கப்புறம் அப்கிரேடட் வெர்சன் என்னென்னா ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, அதற்கப்புறம் அப்கிரேடட் வெர்சன் என்னென்னா போராடுவது போல போராடி இங்கே இருக்கக்கூடிய உரிமையாளர்கள்ட்ட எல்லாம் பணம் வாங்குவது. அடுத்து என்னென்னா ஈழத்துலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்கிறது, விடுதலை புலிகள்கிட்ட இருந்து பணம் வருதுன்னு சொல்கிறது. இறுதியில் என்ன ஆயிடுச்சுன்னா சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் கிட்ட இருந்து பெரிய பட்ஜெட் வாங்கிட்டார், அதிமுக இருந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ரூபா வாங்கிட்டாரு. அதில் தான் ஆடம்பரமான வாழ்க்கை, வீடு வாங்கியிருக்காரு, கார் வாங்கியிருக்காரு. இவை அனைத்துமே நேர்மையான வழியில் வந்ததுதானே தவிர திருட்டு திராவிடர்கள் போல வந்தது கிடையாது. சரி, இன்றைக்கி திராவிடர்கள் அனைவருமே பிச்சை எடுக்கிறவங்களா இருக்கிறாங்களா?
உண்மையிலே சொல்லுங்கள், தமிழ் தேசியம் பேசுவங்க இப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்களே, திராவிடம் பேசுவங்க எப்படி இருக்கீங்க? இங்கே எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, தமிழ் தேசியம் பேசுபவர்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும். ஆனால் திராவிடம் பேசுபவர்கள் என்ன தவறு வேணாலும் செய்யலாம். இப்போ திராவிடம் பேசுபவர்கள் வந்து தன்னோட கரவேட்டியை கட்டிக்கிட்டு ஒயின் ஷாப்புக்குள்ளே போனா அப்படின்னா அவனுக்கு அது ஒரு திமிராக இருக்கும். ஆ, ஏதோ திமுக ஆள் வராரு, ஏதோ அதிமுக ஆள் வராரு. இதே தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை தன்னோட வாகனத்தில் ஓட்டிக்கிட்டு யாரோ ஒருவர் வந்து ஒரு மதுக்கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இதுதான் தமிழ் தேசியத்தோட லட்சணம், சீமானுடைய தம்பி மதுக்கடைகளுக்கு அவருடைய படத்தை ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய வாகனத்தோட போனார் பார்த்தீங்களான்னு சொல்லி போடுவானுங்க. நம்ம ஆளுங்க போக மாட்டாங்க, ஆனால் போடுவானுங்க. அதே போல் திமுகவை சேர்ந்தவர்கள் கொள்ளையடித்தாலும் ஊழல் செய்தாலும் லஞ்சம் வாங்கினாலும் எது வாங்கினாலும் சரி, அவங்க கட்சினா அப்படி தானப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அதுவே புனிதர் பட்டமாக மாற்றுவது, அதையே ஒரு அடையாளமாக மாற்றுவது. ஊழல் செய்வதையும் லஞ்சம் வாங்குவதையும் ஒருவனுக்கு அடையாளமாக இருக்கிறது என்றால் அவன் எப்பேற்பட்ட அரசியல்வாதியாக இருப்பான்னு பாருங்க. செந்தில் பாலாஜி யாருங்க? ஒரு வருஷம் உள்ளே இருந்துட்டு வந்தாருங்க. பெரிய ஜனநாயகம் வென்று விட்டதுங்க, நீதி வென்று விட்டதுங்க. யாருக்கு? செந்தில் பாலாஜிக்கு. வெறும் நாற்பது லட்ச ரூபா தாங்க ஏமாத்தினார். அந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷமா அங்கே உள்ளே போகிறேங்கிறான். எப்படி? வெறும் நாற்பது லட்ச ரூபா. அந்த பணம் வாங்கினதே சட்டம் விரோதமானது. அந்த உண்மையும் நிரூபிக்க முடியாத சட்டம் இங்கே இருக்கிறது. அதை தவறு என்று சொல்ல முடியாத சட்டம் இங்கே இருக்கிறது. அந்த தவறை காப்பாற்றுவதற்கான அரசியல் சட்டம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் உழவி கொண்டு இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் தாண்டி இங்கே நீதி கிடைக்கும், ஜனநாயகம் கிடைக்கும் நாங்கள் நம்புறோம். இது இன்னைக்கு திராவிட அரசியல். திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் வீட்டில் எவ்வளவோ சோதனை மேற்கொள்ளப்பட்டது, எவ்வளவோ பணம் கைப்பற்றப்பட்டது. அதையெல்லாம் தமிழ் தேசியத்தை சொல்வதற்கு முன்னாடி இவர்கள் வந்து யோசித்து பார்க்க முடியல. அதே போல ஐயா பொன்முடி அவர்கள் ஒரு நிறுவனத்தை லட்ச ரூபாய்க்கு வாங்கி அதை கோடி ரூபாய்க்கு விற்ற ஒரு செய்தி வெளிவந்தது. அதையெல்லாம் தமிழ் தேசியத்தை பேசுவதற்கு முன்னாடி அவர்களுடைய கண்களுக்கு தெரியல. ஐயா ஆ ராசா பின்னாடி, கனிமொழி அவர்கள் பின்னாடி டூ ஜி ஊழல் வழக்கு வந்துச்சு. அதில் எத்தனை லட்சம் கோடி அதில் கொள்ளையடித்தார்கள்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலே நமக்கு தெரிய வந்துச்சு. அதையெல்லாம் தமிழ் தேசியத்தை பேசுவதற்கு முன்னாடி இவர்களால் வைக்க முடியல. சபரீசனும் உதயநிதியும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் வந்த ஒரு வருடத்தில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட ஆடியோ விவகாரம் வெளியில் வரும்பொழுது கூட அதை தமிழ் தேசியத்தை பேசுவதற்கு முன்னாடி அவர்களுக்கு நினைவுக்கு வரல. ஐ பெரியசாமியிலேருந்து, டிஆர் பாலுலேருந்து, துரைமுருகன்லேருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்லேருந்து இப்படி எண்ணற்ற அமைச்சர்களை சொல்லிக்கொண்டு போகலாம். அப்படியே நேர் எதிராக அதிமுக, பாஜக, காங்கிரஸ் யார் மேலே ஊழல் இல்லை, யார் மேலே குற்றச்சாட்டு இல்லை, அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு புனிதர்களாக கட்டமைக்கக்கூடிய திராவிட அரசியலுக்கும் ஆடிய அரசியலுக்குள்ளையும் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய இவர்கள் தான் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களை இன்னைக்கு குற்றவாளிகள் போல கட்டமைப்பது இவர்களுடைய அரசியலாக இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறது. அதை தான் அண்ணன் சீமான் வெளிப்படையாக சொல்கிறாங்க. நீ உண்மையிலே இதை நான் போட்டால் உனக்கு வந்து பெரிய கவலையாக இருக்குதா, உனக்கு வயிறு எரியுதா, பொறாமையாக இருக்குதான்னா நான் அதை பண்ணுவேன். நீ என்னைய இப்படிப்பட்ட ஆடை உடுத்தக்கூடாதுன்னு சொன்னா நான் அந்த ஆடையத்தை உடுத்துவேன். கபாலி படத்தில் ரஜினிகாந்த் சொன்னதை தான் நம்ம இந்த இடத்துல நினைவுபடுத்தணும். நீ வந்து என்னை கோட் சூட் போடக்கூடாதுன்னு சொல்றியா, நான் அப்படி தான்டா போடுவேன். கால் மேலே கால் போடக்கூடாதுன்னு சொல்றியா, நான் அப்படி தான் கால் மேலே கால் போடுவேன். உனக்கு என்ன வலிக்குது, உனக்கு என்ன எரியுது அப்படின்னு கேட்பதற்கான வழிகள் தான் இன்னைக்கு அந்த தளங்கள் தான் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. தமிழ் தேசியம் பேசுபவர்களை நீங்கள் வந்து அடிமட்டத்துக்கு கொண்டு போகணும். அவர்கள் வந்து மேலே எழுந்து வந்துவிடக்கூடாது. அந்த பொருளாதாரம் இல்லாதனால தான் அவர்கள் மேலே எழுந்து வரல. இன்னைக்கு அந்த பொருளாதாரம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தொடர்ந்து வைக்கிறது. இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்களுக்கு அதே பொருளாதாரம் எப்படி வருகிறது என்றால், கடந்த தேர்தல் பத்திரத்தின் மூலியமாக தமிழ்நாட்டில் அதிகமாக வாங்கியது இதே திமுக தான்.
ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிவிட்ட திமுக ஏன் வேதாந்தா நிறுவனத்திடம் பத்தொன்பது கோடி ரூபாய் வாங்கணும்? ஏன் வாங்கணும்? திமுகவை சேர்ந்தவர்களுக்கு என்ன கருத்து இருக்குது இதை பார்க்கக்கூடிய உடன்பிறப்புக்கு? எதனால் வேதாந்தா நிறுவனத்திடம் திமுக பத்தொன்பது கோடி ரூபாய் வாங்குச்சு? அவர்களுக்கு எதிராக போராடுவதற்கா, இல்லை அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்கள் வெளியிடுவதற்கா, இல்லை அவர்களுக்கு ஆதரவான சில விடயங்களை வந்து செய்து கொடுப்பதற்கா? எதற்கு போராடுச்சு? எவ்வளோ பெரிய லஞ்சம் அது! அப்போ சிந்தித்து பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம், இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இவை அனைத்துமே அச்சம், அச்சத்தின் வெளிப்பாடு. இவை அனைத்துமே இனி வரக்கூடிய காலத்தில் நிலைக்க போகிறது கிடையாது. இதை மக்கள் யாரும் கவனிக்க போகிறது கிடையாது. அதையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. நாம் தமிழர் கட்சியோட ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ் தேசியம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் போட்டியிடும் பொழுது வேணால் இந்த கருத்துக்கள் அத்தனையும் மக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து ஆடம்பரமாக வாழ்தா அண்ணன் சீமான் வாழ்கிறாங்க. ஒரு தலைவன் ஒரு பாதுகாப்போடு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போக வர இருக்கணும்னா தேவையான வாகனங்களை வாங்கித்தான் ஆகணும், அதை பயன்படுத்தித்தான் ஆகணும். அதற்கான உடைகளும் அதற்கான உணவுகளும் அதற்கான மருத்துவ தேவைகளும் அனைத்தும் செய்து தான் ஆகணும். இறுதியாக திராவிடர்களுக்கு நம்ம ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்தாகணும். கூரைக்குள்ளே இருந்த தமிழ் தேசியம் இன்னைக்கு கோபுரத்தின் மீது கூவுகிறது என்றால் விரைவில் கோட்டையில் போய் கூவ போகிறது என்பதுதான் உண்மையான அர்த்தம், அதற்கான பொருளும் கூட. அதனால் விரைவில் திராவிடர்கள் பிச்சை எடுக்கப் போகிறார்கள், பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கிற நிலைமை வரும். வருவதற்கான வாய்ப்பை காலம் உருவாக்கும் என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து, தமிழ் தேசியம் என்பது வளர்ந்து விடாதா என்று கனவு கண்டவர்களுக்கு வளர்ந்து விட்டது.